வணக்கம். Ambattur Industrial Estate ஒரு அரிய வாய்ப்பு. ஒரு பிரம்மாண்டமான முதலீட்டிற்கு நீங்கள் தயாரா? ஆம் என்றால் இதோ உங்களுக்கான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இடம்: prime location, Ambattur Industrial Estate, 40 Feet Road. இந்த இடம் வெறுமனே ஒரு நிலம் அல்ல, இது வளர்ச்சிக்கும் லாபத்திற்கும் ஒரு திறவுகோல். முக்கிய அம்சங்கள், கீ ஹைலைட்ஸ். அருகாமையில் மொகப்பேர் வேவின், மொகப்பேர் வேவினிலிருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தூரம். பயன்பாடு: தொழில்கள், இண்டஸ்ட்ரி அமைப்பதற்கும் அல்லது ஒரு பிரத்யேகமான குடியிருப்பு திட்டமான ரெசிடென்ஷியல் கேட்டட் கம்யூனிட்டி உருவாக்குவதற்கும் மிகவும் உகந்தது. பரப்பளவு: மொத்தமாக 1 ஏக்கர் மற்றும் 17 சென்ட்ஸ், 1 ஏக்கர் மற்றும் 17 சென்ட்ஸ். விலை விவரம்: விலை 25 ரூபாய் கோடிகள். இருப்பினும் பேச்சுவார்த்தைக்கு இடமுண்டு, நெகோஷியபிள். இந்த வாய்ப்பு உங்கள் கனவு திட்டத்திற்கு தேவையான அனைத்தையும் கொண்டுள்ளது. விரைந்து செயல்படுங்கள். மேலும் விவரங்கள் மற்றும் தளத்தை பார்வையிட உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். Magic Acres Promoters, Magic Acres Promoters, 9176200500. இன்று நீங்கள் எடுக்கும் இந்த முடிவு உங்கள் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும்.